நம்ம ஒரு மூவிக்கு ஆயிடுச்சு இல்லை ஒரு அவுட்டிங் ஆயிடுச்சு வெளியில் போகும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு பாப்கார்ன் வாங்குவோம். பாப்கார்ன் இனி இருக்கிற நார்மல் ஸ்நாக்ஸ் மாதிரி கிடையாது. இதில் வந்துட்டு நிறைய தேவையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம நார்மலாக வாங்குகிற ஸ்நாக்ஸ் வந்துட்டு வடை, பப்ஸு, சமோசா அந்த மாதிரி. இதுலெல்லாம் நிறைய எண்ணெய் இருக்கும். பாப்கார்ன் பார்த்தா அந்த மாதிரி கிடையாது. இதில் வந்துட்டு ஃபேட்டு, கொழுப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இனி அதை விட்டால் நமக்கு ஹெல்த்துக்கு தேவையான நிறைய பொருள்கள் இதில் இருக்குது. பாப்கார்னை பற்றி சொல்கிறது என்னன்னு கேட்டால், ஃப்ரூட்ஸ் ஆச்சு இல்லை காய்கறி ஆச்சு, இதை விட நிறைய பெனிஃபிட்ஸு பாப்கார்னில் இருக்குதுன்னு சொல்லலாம். பாப்கார்ன் சாப்பிட்றது வந்துட்டு கேன்சரு, ஹார்ட்டுக்கு வர ப்ராப்ளம்ஸு, ஞாபகம் இல்லாமல் போகிறது, அந்த மாதிரி இருக்கிற பாசிபிலிட்டிஸ் கம்மி பண்ணுறதுக்கும் பாப்கார்ன் ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் இதுக்காக ஹெல்ப் பண்ணுறது. இது மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸை டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கிற பொருள்கள் நிறைய இருக்குது. இது வெளியில் தள்ளுறதுக்கு போலிஃபெனால்ஸ்னு சொல்கிற ஒன்று இருக்குது. இது கூட பாப்கார்னில் இருக்குது. அதனால அவுட்டிங்க்கு வெளியில் போகும்போது பாப்கார்ன் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதோட ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால், இது தயாரிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தான் தயாரிக்கிறது. அது மட்டும்தான் இதோட ஒரு ப்ராப்ளம். ஏன்னா அது தவிர ஏர் பாப்கார்ன்ஸ் கூட கிடைக்கும். கெமிக்கல் ரியாக்ஷன்ஸும் எதுவுமே அது செய்கிற டைமில் இல்லை. நேச்சுரலானதும் ஹெல்த்தியானதுமான ஒன்று தான் பாப்கார்ன். கண்டிப்பாக வெளியில் போகும்போது பாப்கார்ன் என்ஜாய் பண்ணுங்க. இனியும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.